அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவுல கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதனால கஷ்டம் ஏற்படுது, நமக்கு மட்டும் ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது இப்படின்னு ரொம்ப பேர் புலம்புறீங்க. உங்களுக்கான ஒரு தெளிவான பதிவை இந்த வீடியோல நான் போடுறேன். இந்த 2024ஆம் ஆண்டு கோச்சார கிரகங்களை வச்சு கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மையான பலன்கள் நடைபெறும், விபரீத ராஜயோகம் ஏற்படும், இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய வீடியோ பதிவுல கூட எல்லாமே பாசிட்டிவா தான் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் கூட கன்னி ராசிக்கு மட்டும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்குன்ட்டு ரொம்ப பேர் புலம்புறீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் இப்போ பார்ப்போம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 6ஆம் ராசி. கன்னி ராசியினுடைய நாயகன் புதன் பகவான். புதன் பகவான் அறிவு தரக்கூடிய கிரகம். அது மட்டும் இல்லாம கன்னி ராசியிலேயே உச்சமடையக்கூடிய கிரகமும் புதன் பகவான் தான். அப்படி புதன் பகவானுடைய ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு மெயினான கிரகங்கள் அமைஞ்சிருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தா, இப்போ உங்க ராசியிலேயே கேது பகவான் இருக்காரு, 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. ராசியில கேது பகவானும் 7ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறது ஒரு தோஷம்தான். கேது பகவான் ராசியில இருக்கும் பொழுது அறிவை நல்லா விரிவுபடுத்துவாரு. ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய கேது பகவான் ராசியில இருக்காரு. அவருடைய செயல்கள் எல்லாமே நல்லபடியாகவே இருக்கும். அதுவும் கன்னி கேது பகவானுக்கு சொந்த வீடு மாதிரி. அங்க கண்டிப்பா ராகு கேது அமரும் பொழுது ஒரு நல்ல பலன்களை தந்தே தீரும். ஆனா இப்போ கேது தசை நடந்து எவ்வளவோ பேரு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கேது பகவான் நல்லபடியா இருப்பாரு, நல்ல ஸ்தானத்துல அமர்ந்திருப்பாரு. ஆனா இப்போ நிறைய பேருக்கு கேது தசை நடந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கீங்க. அதே போல சிலருக்கு இந்த கேது தசை நடந்து அந்த கேது பகவான் சரியான பலனை தர முடியாம கெடுபலன்களை தந்துட்டு இருப்பாரு. இது மாதிரி கஷ்டங்கள் கூட சில பேருக்கு நடந்துட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தா இந்த கோச்சார கிரகங்களை வச்சு மட்டும் தெளிவான முறையில பலன் கூறிட முடியாது. கேது பகவான் உங்களுக்கு எத்தனாவது இடத்துல இருக்காரு, யாருடைய நட்சத்திரம் ஏறி இருக்காரு, யாருடைய பார்வை ஏற்படுது, யாருடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கு, இதையெல்லாம் வச்சுதான் ஒரு தெளிவான பலன் கூறிட முடியும். அதனால பொதுவாவே இப்ப ராகு கேது பெயர்ச்சி ஆயிடுச்சு, நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும், விபரீத ராஜயோகம் ஏற்படும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா எதுவுமே நடக்கலன்ட்டு ரொம்ப பேர் புலம்புறீங்க. கோச்சார கிரகங்கள் எப்பொழுதும் முழுமையான பலனை தரவே தராது. அது 25% மட்டும்தான் வேலை செய்யும். உங்களுடைய அடிப்படை ஜாதகமான ஜனனகால ஜாதகம் கண்டிப்பா நல்லபடியா இருந்து நல்ல தசாபுத்திகள் நடக்கிற சமயத்துல கண்டிப்பா ஒரு நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீரும்.
அதுக்கு அடுத்தபடியா 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க எவ்வளவோ பேருக்கு நல்லபடியா திருமணம் அமைஞ்சு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு நல்லபடியா இருக்காங்க. அதே 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்து திருமணம் ஆகாம பல வரன்களும் சரியா அமையாம ரொம்பவே திருமணத்துக்காக முயற்சி பண்ணி இன்னமும் கல்யாணம் ஆகாதவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவு இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுடன் வாழ்ந்துட்டு வராங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டா, ராகு பகவான் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லது செஞ்சிடுவாரு, எல்லாருக்கும் கெட்டது செஞ்சிடுவாரு அப்படின்னு கூற முடியாது. உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ராகு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரு, யாருடைய பார்வை ஏற்பட்டிருக்கு, யாருடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கு, இதையெல்லாம் வச்சுதான் தெளிவான முறையில பலன் கூறிட முடியும். இப்போ உங்க ராகு தசை நடக்குது, இல்ல ராகு புத்தி நடக்குது, ஆனா நீங்க சொல்ற மாதிரி எனக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்படல அப்படின்னு ரொம்ப பேர் சொல்றீங்க. எல்லாருக்குமே ராகு பகவான் கண்டிப்பா நல்லது செஞ்சிட மாட்டாரு. ஜோதிடத்துல பல சூட்சமங்கள் பல விதிமுறைகள் இருக்கு. அதை பொறுத்துதான் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பலன்கள் மாறுபடும். அதுக்கு அடுத்தபடியா 6ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்காரு. 6ஆம் இடம்ன்றது சத்ருஸ்தானம், நோய், எதிரி, கடனை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான அமைப்பு தான். ஏன்னா 6ல சனி, ராகு, கேது, சூரியன் இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக கெடுபலன்கள் தராது அப்படின்னே சொல்லலாம். போன தடவை 5ஆம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவானோட இந்த தடவை 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை வழங்கியே தீருவார் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஆனா எல்லாருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்காததற்கு காரணம் என்ன? உதாரணத்துக்கு ஒரு சிலருக்கு சனி தசை நடந்திருக்கலாம். அந்த சனி பகவான் ஜாதகத்துல ரொம்ப மோசமாக இருந்திருக்கலாம். அதனுடைய தாக்கத்தால நீங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். அதுவே ஒரு சிலருக்கு சனி பகவான் நல்ல ஸ்தானத்துல அமர்ந்து சுப கிரகங்களுடைய பார்வை ஏற்படும் பொழுது இப்போ சனி தசை நடக்கிற சமயத்துல மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்துவார். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை கூட கிரகங்கள் உங்களுக்கு தந்தே தீரும். பொதுவாகவே இந்த கோச்சார கிரகங்களை வச்சு மட்டும் பலன் கூறிட முடியாது. அந்த பலனும் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையா நடக்காது. அதுக்கு அடுத்தபடியா 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துல குரு இருக்காரு. பொதுவாகவே 8ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது அவ்வளவு விசேஷம் கிடையாது. சுப கிரகமான குரு பகவான் 8ஆம் இடத்துல அஸ்தமனம் ஆயிருக்காரு. ஆனா ஒரு சிலருக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தும் கூட நல்ல பலன்களை வழங்கியிருக்காரு. வாழ்க்கை நல்லபடியா போயிட்டு இருக்கு. நல்ல வருமானம் சம்பாதிக்கிறவங்க கூட இருக்காங்க. இந்த 8ஆம் இடத்துல குரு இருந்து அந்த குரு பகவானால கோடீஸ்வர யோகத்தை எல்லாம் அடைஞ்சிருக்காங்க. அதுவே ஒரு சிலருக்கு குரு பகவான் நல்ல ஸ்தானத்துல இருந்தும் கூட அவங்க இன்னும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. மிகப்பெரிய பலனை குரு பகவானால வழங்க முடியல. இதுக்கும் என்ன காரணம்னு பார்த்தா, குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு யோகாதிபதியா பாதகாதிபதியா, குரு பகவான் எந்த மாதிரியான பலம் பெற்றிருக்காரு, யாருடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கு, யாருடைய பார்வை ஏற்பட்டிருக்கு, அவர் எந்த வீட்டுக்கு அதிபதி, இதையெல்லாம் வச்சுதான் ஆன முறையில பலன் கூறிட முடியும். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நினைச்சு யாருமே கவலைப்படாதீங்க. அடிப்படை ஜனகால ஜாதகம் நல்லா இருந்து நல்லா தசாபுத்திகள் நடக்கிற சமயத்துல எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பா நன்மையாகவே நடக்கும். போன ஜென்மத்துல செஞ்ச கர்மாவினுடைய பலனை தான் இந்த ஜென்மத்துல நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. விரைவிலேயே உங்களுடைய கர்ம பலன் எல்லாமே தீர்ந்து நீங்க நல்லபடியா வாழ்க்கைய விரைவிலே வாழுவீங்க. உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை மூலம் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஒரு கிராமத்துல ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. ரொம்பவே நல்லவர், கடுமையா உழைக்கக்கூடியவர், தெய்வ பக்தி உள்ளவர். ஆனா அவருக்கு அமைந்திருக்கக்கூடிய மனைவி நல்லவங்க கிடையாது. இவருக்கு அப்படியே ஆப்போசிட் ஆனவங்க. எப்ப பாரு சண்டை சச்சரவு கருத்து வேறுபாடு இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அதே கிராமத்துல இன்னொருத்தவர் இருக்காரு. அவர் மிகப்பெரிய பணக்காரர், மிகப்பெரிய செல்வந்தர். அவருடைய எண்ணங்கள் எதுவுமே சரியில்லை. மது மாது சூது அப்படின்னு இருப்பாரு. ஆனா அவங்களுக்கு அமைஞ்ச மனைவி ரொம்ப ரொம்ப நல்லவங்க, தெய்வ பக்தி உள்ளவங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, போன ஜென்மத்துல செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தான் இந்த ஜென்மத்துல கடவுள் உங்களுக்கு இந்தபடியான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்காரு. ஆனா இந்த ஜென்மத்துல நீங்க செய்யக்கூடிய புண்ணியத்தின் பலனால கண்டிப்பா உங்களுடைய விதியை மாத்தி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை நீங்களே ஏற்படுத்திக்கலாம். இந்த கதையில ரொம்ப நல்லவரா இருந்தவர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாம படுக்க படுக்கையா ஆயிறாரு. இவர் படுக்க படுக்கையா ஆன உடனே அவங்களுடைய மனைவி அவங்கள விட்டுட்டு போயிடுறாங்க. இப்படியே கொஞ்ச காலம் போகுது. மறுபடியும் இவருக்கு உடல் நலம் சரியாகுது, மறுபடியும் உழைக்கிறாரு. அப்போ அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விதவை பெண் இவரை திருமணம் பண்ணிடுறாங்க. இவரை திருமணம் பண்ண உடனே இவரும் மிகப்பெரிய பணக்காரர் ஆயிறாரு. இவங்களுடைய வாழ்க்கை நல்லபடியா போகுது. இவங்களுக்கு ஒரு அழகான குழந்தையும் பிறக்குது. அதுவே அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய பணக்காரருக்கும் ஒரு மிகப்பெரிய நோய் தாக்கிடுது. அந்த நோய் தாக்குன கொஞ்ச நாட்கள்லயே அவங்களுடைய மனைவியும் இறந்துடுறாங்க. அவங்க மனைவி இறந்த பிறகு அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே உறவினர்கள் பறிச்சுட்டு இந்த பணக்காரரை அம்போன்னு விரட்டி விட்டுறாங்க. முடிவில இந்த பணக்காரரும் இறந்துடுறாரு. தான் கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு சரியான முடிவு. அதனால கன்னிராசி கன்னி லக்னக்காரர்கள் இப்போ ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டாலும் நீங்க செய்யக்கூடிய எண்ணங்களால செயல்களால கண்டிப்பா எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். கொஞ்சம் பொறுமையா நிதானமா இருங்க. இப்போ நீங்க எவ்வளவு வேணா கஷ்டப்படலாம், எவ்வளவு வேணா அவமானப்படலாம். ஆனா தவறான பாதைக்கு போகாம கொஞ்சம் சரியான முறையில போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை கிரகங்கள் உங்களுக்கு தந்தே தீரும். அந்த பிரபஞ்சத்தினுடைய பரிபூரண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அதனால மனசை போட்டு குழப்பிக்காம, ரொம்ப ஃபீல் பண்ணாம, நமக்கு எதுவுமே நடக்கலன்னு புலம்பாம நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு சரியான முறையில உழைச்சிட்டே இருங்க. உங்களுக்கான பலன் கண்டிப்பா உங்களை வந்தடையும். இது நாள் வரை எவ்வளவு தவறுகள் செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த தவறுகள் எல்லாத்தையுமே திருத்திட்டு இனி சரியான முறையில செயல்படுங்க. உங்களுடைய வாழ்க்கை பயணம் நல்லபடியாகவே முடியும். கிரகங்கள் உங்களுக்கு முழுமையான நல்ல பலன்களை தந்தே தீரும். இப்போ நீங்க கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, போன ஜென்மத்துல இருக்கக்கூடிய பலாபலனை அனுபவிக்கிறீங்க. ஆனால் இந்த ஜென்மத்தை நீங்க செய்யக்கூடிய புண்ணியத்தின் பலனை இனிமேல் தான் கிரகங்கள் உங்களுக்கு தந்தே தீரும். அதனால இனிமேலும் எல்லாருக்குமே நல்லது நினைங்க, சரியான பாதையை பின்பற்றுங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம எல்லா வீடியோக்களிலும் மறுபடி மறுபடி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கிரகங்கள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு மோசமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணம், சொல், செயல், சிந்தனை இது எல்லாமே சரியான முறையில இருக்கணும். இது எல்லாமே சரியான முறையில இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நடப்பவை அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மேலும் கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காருடைய வாழ்க்கையில் சகல விதமான சந்தோஷங்களும் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.